அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
புதிய வெளிச்சங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை மறுவடிவமைப்பதற்கும் இன்னும் ஒரு முயற்சிதான் புதிய வெளிச்சங்கள் எனும் தலைப்பில் வெளியிடப்படும் பாடல்களாகும்.
அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும் அவனது தூதர் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாமும் சலவாத்தும் சொன்னவனாகவும் எனது ஆத்மகுரு அஷஹீத் MHM ASHRAFF அவர்களை நினைவு கூர்ந்தவனாகவும் யார் யாரெல்லாம் என்னுடைய இந்த பேச்சை கேட்கின்றார்களோ அவர் அனைவருக்குமே எனது சலாமை கூறியவனாகவும் எனது பேச்சை ஆரம்பிக்கலாம் என நினைக்கின்றேன். SRI Lanka Muslim காங்கிரஸ் மிகவும் உற்சாகமாகவும் புத்துணர்ச்சியுடனும் மார்ச் 17ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற உள்ளாட்சி சபை தேர்தலை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கைகளிலே உள்ளூராட்சி சபைகளை ஒப்படைக்க வேண்டியது இந்த மக்களுடைய தார்மீக கடமையாகும். ஏனெனில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உரிமைகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இந்த கட்சியை தலைவர் ASHRAFF அவர்கள் உருவாக்கிய பொழுது ஆரம்ப காலங்களில் அவருடைய உரைகளில் எல்லாம் அவர் சொன்ன விடயங்களில் எல்லாம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆனது கட்டடங்கள் கட்டித்தராது, வீதிகள் அமைத்து தராது, தொழில்கள் தராது, வைத்தியசாலைகள் தராது, எந்த விதமான அபிவிருத்தி நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம்.
நமது இயக்கமோ நமது போராட்டமோ நமது புரட்சியாளர்கள் ஏற்படுத்திய தாக்கங்களுக்கு நாம் சாட்சியாளர்களாக இருக்கின்றோம்.
நாங்கள் இந்த கட்சியானது முஸ்லிம்களுடைய உரிமைகளை மாத்திரம்தான் எடுத்து இயம்பும் என்பதை மிகவும் தெளிவாக சொல்லிவிட்டுத்தான் எங்கள் முன் விட்டு பிரிந்தார்கள்.
எமது போராட்டத்தில் இன்னும் ஒரு முயற்சிதான் எமது முடிவுகளையும் சிந்தனைகளையும் எமது பார்வைகளையும் பார்வைகளின் பரிமாணங்களையும் கூர்மையாக்கி அவற்றை மீண்டும் பிரகாசிக்கச் செய்வோம்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆனது உரிமைகளை பெற்று சலுகைகளை செய்விக்கின்ற கட்சியாகத்தான் அரசாங்கங்களிடம் இணைய வேண்டும் என்பதிலும் அவர் மிகவும் குறிக்கோளாக இருந்த ஒரு பெரும் தலைவர். சில சந்தர்ப்பங்களில் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா அவர்கள் கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக இருந்த பொழுது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அஷஹீத் MHM ASHRAFF அவர்களின் சில நடவடிக்கைகள் காரணமாக சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்களுக்கும் ASHRAFF அவர்களுக்கும் இடையிலே பல முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் தலைவர் ASHRAFF அவர்கள் நான் எனது பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் சந்திரிகா அவர்கள் தலைவரை அழைத்து உங்களை ராஜினாமா ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் மீண்டும் அமைச்சராக பதவியை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய தேவையை நான் நிறைவேற்ற தயார் என்று சொல்லி பல விடயங்களை சாதித்து காட்டிய எமது தலைவர் அவர்கள்.
போராட்டத்தில் போது மாத்திரமல்ல, நாம் பலவிதங்களாக கண்டு வினாவளிப்பு அளவுக்கு புதிய வெளிச்சங்கள் நாங்கள் கொடுக்கப் போகின்றோம்.
உதாரணத்துக்கு சொன்ன போனால் நமது OLUVIL தென்கிழக்கு பல்கலைக்கழகம் மற்றும் OLUVIL துறைமுகம் போன்ற விடயங்கள் எல்லாம் அவருடைய சாணக்கியத்தினால் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்திகள். அப்படி இருக்கின்ற பொழுது அதே போன்றுதான் இந்த அரசாங்கங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை அடக்கி ஆள முற்பட்ட பொழுதெல்லாம் தலைவர் அவர்கள் நிமிர்ந்து நின்று தன்னுடைய கொள்கைகளை மக்களிடம் சொல்லிவிட்டு இந்த அரசாங்கங்களுக்கும் பதிலடி கொடுத்திருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆனது காலாகாலங்களில் ஆட்சி கூட மீறக்கூடிய பெரிய கட்சிகளை இந்த நாட்டிலே MUSLIM காங்கிரஸ் தான் தீர்மானித்து வந்திருக்கின்றது. இருந்த போதிலும் SRI Lanka MUSLIM காங்கிரஸானது பல்வேறுபட்ட காலங்களிலே பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கித்தான் இருக்கிறது. ஏனெனில் SRI Lanka MUSLIM காங்கிரசுடைய ஆரம்பத்திலே இருந்து பார்த்தால் SRI Lanka MUSLIM காங்கிரசிலே தலைவரின் காலத்திலும் சரி, தலைவருக்கு பிற்பட்ட தற்பொழுதைய தலைவர் ஹக்கீம் அவர்களுடைய காலத்திலும் சரி, MUSLIM காங்கிரசுக்குள்ளே சில கருத்து முரண்பாடுகள் காரணமாக சிலர் பிரிந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் ஒருபோதுமே SRI Lanka MUSLIM காங்கிரஸை விட்டு பிரிந்ததில்லை. மக்களுடைய வாக்கு வங்கி எப்பொழுதுமே SRI Lanka MUSLIM காங்கிரஸ் என்கின்ற அந்த தாபனத்துக்கு தான் அளித்து வந்திருக்கிறார்கள். எனவேதான் இன்று நாங்கள் அந்த பின்னணியிலே இன்று ஒரு விடயத்தை ஆராயலாம் நான் நினைக்கின்றேன். அது என்னவெனில், அட்டாளைச்சேனை பிரதேச சபையை SRI Lanka MUSLIM காங்கிரஸ் கைப்பற்றுமா என்று சொல்லி வெற்றிலைக்காரர்கள் கேட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு தெரியாத அட்டாளைச்சேனை பிரதேச சபை என்பது SRI Lanka MUSLIM காங்கிரஸ் இரும்பு கோட்டையாகும். இந்த இரும்பு கோட்டைக்குள்ளே நேற்றைய மழையில் முளைத்த இந்த காளான்கள் வந்து இந்த இரும்பு கோட்டையை அடித்து நொறுக்கிவிட முடியாது. ஏனெனில் அங்கே SRI Lanka MUSLIM காங்கிரஸ் மக்கள் படை மிகவும் பலமாக இருக்கின்றது. இந்த மக்கள் படையானது எப்பொழுதுமே SRI Lanka MUSLIM காங்கிரஸின் உண்மை போராளிகள். இந்த மக்களுக்கு பிரதேசவாதங்களை சொல்லியோ அல்லது அபிவிருத்திகளை சொல்லியோ ஏமாற்ற முடியாது. ஏனெனில் இந்த மக்கள் அபிவிருத்திகளை பற்றி சிந்திப்பவர்கள் அல்ல. கடந்த 10 வருடங்கள் SRI Lanka MUSLIM காங்கிரஸ் எதிர்கட்சியிலே தான் இருந்தது. SRI Lanka MUSLIM அந்த எதிர்கட்சியில் இருந்த பொழுது இந்த மக்கள் எங்களை அபிவிருத்திகளை தாருங்கள் என்று கேட்கவில்லை, எங்களை தொழில்களை தாருங்கள் என்று கேட்கவில்லை. ஆனால் இந்த மக்கள் கேட்பதெல்லாம் எங்கள் உரிமைகளை பாதுகாத்து தாருங்கள், எங்கள் உரிமைகளுக்கு வித்திடுங்கள், எங்கள் உரிமைகளை இந்த கயவர்கள் யாருமே கையாளாது பாதுகாத்து தாருங்கள் என்ற என்பவருடைய இந்த மக்களுடைய ஏகோபித்த குரலாக இருந்து வந்திருக்கிறது. ஆனால் அந்த குரல்களை எல்லாம் மழுங்கடித்து அவற்றை நெறித்து சிலர் அரசியல் செய்ய வருகிறார்கள். ஏன் இவர்கள் இந்த கேவலமான இந்த அரசியல் நடவடிக்கை செய்கிறார்கள் என்பதுதான் எனக்கு புரியாத புதிராக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கெல்லாம் ஒரு தீர்வாகத்தான் நாங்கள் சிந்திக்கின்றோம். இன்று பாருங்கள், SRI Lanka MUSLIM காங்கிரஸ் தனித்து மரச்சின்னத்தில் கேட்கின்ற அந்த அட்டாளைச்சேனை பிரதேச சபையிலேயே, ஆனால் தேசிய காங்கிரஸ் ஆனது வெற்றிலை சின்னத்திலே இன்று களமிறங்கி இருக்கிறது. ஏன் தேசிய காங்கிரஸால் அதனுடைய குதிரை அட்டாளைச்சேனையில் சவாரி செய்ய முடியாது இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கின்றது. ஏன் அவர்கள் அவ்வாறு அவர்களுடைய குதிரையை அட்டாளைச்சேனையிலே சவாரி செய்ய வரவில்லை என்று பார்த்தால் அங்கே அட்டாளைச்சேனை அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் அட்டாளைச்சேனை அவர்களுக்கு தெரியும், அட்டாளைச்சேனை SRI Lanka MUSLIM காங்கிரசுடைய கோட்டை என்பதனால் இவர்களுக்கு அந்த அட்டாளைச்சேனை பிரதேச சபைக்குள்ளே குதிரை இறக்குவதற்கு அவர்கள் தயக்கம் காட்டித்தான் வந்திருக்கிறார்கள் கடந்த பல தேர்தல்களில். ஆனால் அவர்களுக்கு இன்னொரு விடயம் தெரியும். அட்டாளைச்சேனை பிரதேச சபையிலே தேசிய காங்கிரசுடைய கிழக்கு மாகாண அமைச்சர் எம் எஸ் உதுமாலெப்பை இருக்கிறார். எம் எஸ் உதுமாலபியானவர் பல வாக்குறுதிகளை மக்களுக்கு அள்ளி வீசிவிட்டு அந்த எந்த ஒரு வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றாமல் கைது செய்யப்பட்டவராக இன்று காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். ஏனெனில் இந்த உதுமான் என்பவர் எப்பொழுதுமே மக்களிடம் வந்து நான் அந்த அபிவிருத்தியை செய்து தருகிறேன், இந்த அபிவிருத்தியை செய்ய போகிறேன், நாளை அந்த பாதை திறக்கப்படும், நாளை மறுதினம் அந்த குளம் திறக்கப்படும் என்று விவசாயிகளையும் பாமர மக்களையும் ஏனையோர்களையும் வீணாக பொய் பித்தலாட்டங்களை சொல்லிக்கொண்டு இவர்கள் இந்த அரசியலை செய்து வருகிறார். எனவே உதுமான் கடந்த காலத்தில் கண்ணாப்பத்தைக்குள் போய் ஒளிந்து படுத்தவர் என்பதும் எல்லோருக்குமே தெரியும் அட்டாளைச்சேனை இருப்பவர்களுக்கு. அதுபோன்றதுதான் SRI Lanka MUSLIM காங்கிரசுடைய இன்றைய காய் நகர்வுகள் மிகவும் சாதுரியமாக இருக்கின்றன. ஏனெனில் இன்று SRI Lanka MUSLIM காங்கிரசும் அரசாங்கத்துடன் தான் இருக்கின்றது. அரசாங்கத்துடன் இருந்தாலும் SRI Lanka MUSLIM காங்கிரஸ் MUSLIM மக்களுடைய MUSLIM சமூகத்துடைய உரிமை குரல்.
நமது இயக்கமும் நமது போராட்டமும் நமது புறச்சூழல்களில் ஏற்படுத்திய தாக்கங்களுக்கு நாமே சாட்சியாளர்களாயிருக்கின்றோம்.
ஏனெனில் மற்ற கட்சிகள் எல்லாம் எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் எப்பொழுதுமே இந்த கட்சிகளுக்கு இந்த ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புடன் இணைந்திருக்கின்றனர்.
எமது போராட்டத்தின் இன்னும் ஒரு வடிவம்தான் எமது எண்ணங்களையும் எமது சிந்தனைகளையும் எமது பார்வைகளையும் பார்வைகளின் பரிமாணங்களையும் இன்னும் இன்னும் விரிவாக்கி அவற்றை எண்ணி
ஆனால் SRI Lanka MUSLIM காங்கிரஸ் கடந்த காலங்களில் எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து MUSLIM மக்களுக்காக குரல் கொடுத்து வந்தது. அதன் பிற்பாடு ஜனாதிபதி அவர்களின் பல வேண்டுகோளுக்கு அமைய முஸ்லிம்களுடைய பல பிரச்சனைகளை சாதகமாக தீர்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் நிர்பந்தமும் தலைவர் ஹக்கீமுக்கு வழங்கப்பட்டமேனால் தலைவர் அவர்கள் இன்று அரசாங்கத்தோடு இணைந்து, அதுவும் கட்சி தலைவர் தானாக செல்லவில்லை, கட்சி தலைவர் கட்சியுடைய அதிக உயர்கூடத்தினால் மேற்கொள்ளப்பட்ட மசூராவின் பின்னணியிலே தான் இன்று கட்சி அரசாங்கத்துடன் இணைந்திருக்கின்றது. இன்று அரசாங்கம் இணைந்திருக்கின்ற இந்த கட்சி MUSLIM மக்களுக்கு நாளை ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இந்த கட்சி ஒருபோதுமே அரசாங்கத்தோடு இருந்து கொண்டு அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்காது என்பதை நாங்கள் மிக தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறோம். ஏனெனில் SRI Lanka MUSLIM காங்கிரஸ் ஆனது சலுகைகளுக்காக உரிமைகளை விட்டுக் கொடுக்கக்கூடிய கட்சி அல்ல. அதற்காக தலைவர் ASHRAFF இந்த கட்சியை உருவாக்கவில்லை. தலைவர் உருவாக்கியதெல்லாம் இந்த கட்சியானது முஸ்லிம்கள் குரலாகவும் உரிமையை காவலனாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் தலைவர் அஷ்ரபின் கனவாக இருந்தது.
போராட்டத்தில் நமக்கென்று எல்லாமே தனித்து இருக்கின்ற போது தனித்துறை மாத்திரம் என்ன நாம் படைவீரர்களா என்று வினாவெழுப்பி காலமிட்டவர்களுக்கு புதிய வணக்கங்கள் நிச்சயம் ஆறுதல்.
அந்த கனவினை இவர்கள் அனைவருமே நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆனால் இன்று அட்டாளைச்சேனை பிரதேச பாருங்கள். அட்டாளைச்சேனை பிரதேச சபையிலே இருக்கின்ற சம்புக்களப்பு குளக்கட்டு பிரதேசத்தை இவர்கள் அந்த நீர்ப்பாசன திட்டத்தை இன்னும் இந்த உதுமாவில் சரியாக செய்து முடிக்கவில்லை. நாளை அதனை செய்து இன்று செய்து தருகிறேன், அப்படியே காலங்களை கடத்தி செல்கிறார் தவிர இந்த விவசாயிகளுடைய அந்த நீர்ப்பாசன திட்டத்தை இவர்கள் ஒழுங்கான முறையிலே முன்னெடுக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அமைச்சர் athaullah அவர்கள் பல்வேறுபட்ட சேவைகளை செய்தேன் என்று சொல்லியிருந்த போதிலும் அவர் எந்த ஒரு சேவையும் அட்டாளைச்சேனையிலே செய்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. ஏனால் அவர் எப்பொழுதும் பிரதேசவாதம் தான் கூறி அரசியல் செய்பவர்.
MUSLIM காங்கிரஸை இன்னும் ஒரு முயற்சிதான் அவர்களாம்.
அவர் அட்டாளைச்சேனையில் ஒரு கதையை கதைப்பார், பாலமுனைக்கு சென்று ஒரு கதையை கதைப்பார், OLUVIL க்கு செல்லுவார்.
இதேபோல் இன்னும் ஒரு தடவை மேற்கொண்ட முயற்சியில் சில தடுக்கல்கள் இருந்தன.
அப்படி AMPARA மாவட்டத்தில் அனைத்து MUSLIM பிரதேசங்களையும் ஒருத்தரை ஒருத்தர் முரண்பாடாக பார்க்கின்ற அரசியலைத்தான் இதுவரைக்கும் அமைச்சர் athaullah அவர்கள் செய்து கொண்டு வருகின்றார்.
பெரும்பான்மையான பாடல்களின் மெட்டுக்களும் இசைகளும் நமது தனித்துவத்தை பிரதிபலிக்கவில்லை.
அவர் அந்த பழக்கத்தை விட வேண்டும்.
இசையின் தாக்கத்தின் மூலம் சமூக அரசியலில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என நாம் நம்புகின்றோம்.
முஸ்லிம்களை இன்னொரு சகோதரன் இன்னொரு சகோதரன் அடிப்பது அல்லது வீழ்த்துவது அல்லது முரண்பட்டு பார்ப்பதெல்லாம் MUSLIM சமூகத்துக்கு ஆகாத விடயங்கள். ஏனெனில் முஸ்லிம்கள் இஸ்லாத்தை நம்பியவர்கள், அல் குர்ஆன் அல் ஹதீஸையும் பின்பற்றுபவர்கள். எனவேதான் இந்த athaullah அவர்கள் தங்களுடைய அரசியலை செய்கின்ற பொழுது மிகவும் நியாயமான முறையிலே தங்களுடைய அரசியலை செய்ய வேண்டும். அதை விடுத்து இன்று தேவையில்லாமல் அட்டாளைச்சேனை பிரதேச சபையை பொறுத்தவரையிலே அட்டாளைச்சேனையிலே இருக்கிற அந்த தீகவாபி பிரதேசமும் அட்டாளைச்சேனை பிரதேச சபைக்குள் தான் வருகிறது. புரட்சோலை பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற வீடமைப்பு திட்டம், சுனாமி வீடமைப்பு திட்டமானது சவுதி அரேபிய நிதி ஒதுக்கீட்டினால் 500 வீடுகளை இலங்கை அரசாங்கத்துக்கு அவர்கள் கட்டித்தருவதாக வாக்குறுதி அளித்து கட்டி கொடுத்தார்கள். அந்த வீடுகளை சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்கள் வழங்க இருக்கின்ற தருவாயிலே அமைச்சர் அத்தாவுல்லாவுடைய பிரதேச உறுப்பினர் தீகவாபியை சேர்ந்த சிங்கள நபர் அவருடைய மக்களுடன் சென்று ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு AMPARA சிங்களவர்களுக்கும் இந்த வீடுகளில் பங்கு தாருங்கள், எங்களுக்கும் வீடுகள் தாருங்கள் என்று கேட்டு அதனை மீண்டும் நீதிமன்றங்களுக்கு எடுத்து சென்று நீதிமன்றங்களிலே வழக்குகள் தொடரப்பட்டு வழக்கின் இறுதியிலே நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி இந்த சுனாமி வீட்டு திட்டங்களை வழங்குகின்ற பொழுது சிங்கள மக்களுக்கும் நீங்கள் வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வழங்க வேண்டும் என்று ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வந்த பின்னணியிலே இன்று அந்த வீட்டிலே யாருமே இல்லாத ஒரு நிலை தான் காணப்படுகிறது. இன்று அந்த வீடு அமைப்பு திட்டம் இன்று புட்களாலும் மந்தைகளாலும் நிரம்பி வழிகின்றது. இதுதான் இன்று இருக்கின்ற பிரச்சனை. சமூகத்துக்கு ஒரு நல்ல விடயம் வந்தால் அதனை இந்த அமைச்சர் அத்தாவுல்லாவும் இந்த உதுமான் லபி போன்றவர்களும் தடுத்து நிறுத்துகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் AKKARAPATTU இலே அமைச்சர் athaullah தன்னுடைய மகனுக்குரிய எதிர்காலம் என்ற ரீதியிலே அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார். இங்கே அட்டாளைச்சேனையை பார்த்தால் இன்று உதுமான் லபி அவர்கள் தன்னுடைய சகோதரர்களுக்கான அரசியல் என்கின்ற நிலையிலே தன்னுடைய அரசியலை செய்து கொண்டு போகின்றார். கேவலம். இதனை நினைக்கின்ற பொழுது MUSLIM சமூகம் வெட்கப்பட வேண்டும். ஏனெனில் MUSLIM சமூகம் ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக இந்த கட்சியை தலைவர் அவர்கள் இந்த MUSLIM அனைத்து முஸ்லிம்களும் ஒரு கட்சிகள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் ASHRAFF அவர்கள் 1987களிலே இந்த கட்சியை உருவாக்கினார்கள். ஆனால் இன்று athaullah அவர்கள் ஆரம்பத்திலே தேசிய காங்கிரஸ், தேசிய MUSLIM காங்கிரஸ் என்று சொல்லி அந்த கட்சியை அறிமுகப்படுத்தினார். சில காலங்கள் சில வருடங்கள் சென்ற பின்பு மீண்டும் athaullah MUSLIM என்கின்ற வார்த்தையை எடுத்துவிட்டு தேசிய காங்கிரஸ் என்கின்ற கட்சியாக அதனை பெயர் மாற்றம் செய்தார். ஏன் இவர்கள் அந்த MUSLIM என்கின்ற வார்த்தையை எடுத்தார் என்று கேட்டால் சொல்லுகிறார், MUSLIM என்கின்ற விட முஸ்லிம்களை மாத்திரம்தான் பிரதிநிதித்துவப்படுத்த போகின்றது என்கின்ற ஒரு ஐயப்பாட்டின் காரணமாகத்தான் தான் அந்த முஸ்லிம்கள் என்கின்ற வார்த்தை எடுத்து சொல்லுகின்றார். இந்த மகுடி வாசிக்கின்ற இந்த விடயத்தை அமைச்சர் athaullah விட வேண்டும். ஏனெனில் அவரால் வாக்குகளை பெற முடியாது என்பதற்காக முஸ்லிம்கள் அவருக்கு வாக்கு வழங்கவில்லை கடந்த செய்தி. அதனால் தான் அவர் தேசிய காங்கிரஸ் என்று சொல்லியாவது சிங்கள மக்களை வாக்குகளை எப்படியாவது களவாடலாம் என்கிற ஒரு நம்பிக்கை நப்பாசையில் தான் அவர் அப்படி தன்னுடைய கட்சியின் பெயரை மாற்றினார் என்பது எங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த விடயம்.
எனவேதான் அன்புள்ள சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் அட்டாளைச்சேனை மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு SRILANKA MUSLIM காங்கிரஸ் நீங்கள் கடந்த பிரதேச சபை கையளித்தது போன்று இம்முறையும் நமது பெருந்தலைவர் MHM ASHRAFF அவர்களின் கொள்கைகளை மதித்தவர்களாக நமது கட்சியின் போராளிகள் இன்று புறப்பட்டிருக்கிறார்கள் உங்களுக்கு சேவை செய்வதற்காக. அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை அள்ளி வழங்கி அவர்களை பிரதேச சபைகளுக்கு அனுப்புவதன் மூலம் நமது கட்சியின் தேவைகளையும் நமது மக்களின் தேவைகளையும் நாங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு தேவை நமது MUSLIM மக்களுக்கு இருக்கின்றது.
நமது இயக்கமும் நமது போராட்டமும் நமது புறச்சூழல்களில் ஏற்படுத்திய தாக்கங்களுக்கு நாமே சாட்சியாளர்களாயிருக்கின்றோம். எமது போராட்டத்தின் இன்னும் ஒரு வடிவம்தான் எமது எண்ணங்களையும் எமது சிந்தனைகளையும் எமது பார்வைகளையும் பார்வைகளின் பரிமாணங்களையும் இன்னும் இன்னும் கூர்மையாக்கி அவற்றை மின்னி பிரகாசிக்கச் செய்வது.
எனவேதான் SRILANKA MUSLIM காங்கிரஸ் மீண்டும் இந்த அரசாங்கத்துக்கு பறைசாட்ட வேண்டும். கிழக்கு மாநிலத்தில் இருக்கின்ற மக்கள், குறிப்பாக AMPARA மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் MUSLIM காங்கிரசிடம்தான் தங்களுடைய பிரதேச சபைகளை ஒப்படைத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மிக தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கிறது. எனவேதான் அன்புள்ள சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் அனைத்து விடயங்களை நாங்கள் வெற்றி கொண்டு மார்ச் 14ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலிலே நீங்கள் அனைவருமே காலையிலே எழுந்து சென்று MUSLIM சமூகத்தினை சிந்தித்தவர்களாய், MUSLIM சமூகத்துக்கு துஆ செய்தவர்களாய் உங்களுடைய வாக்குகளை MUSLIM காங்கிரஸ் மரச்சின்னத்துக்கு அளிக்க வேண்டும் என்பதை கேட்டவனாய் இன்ஷா அல்லாஹ் மார்ச் 18ஆம் தேதி அட்டாளைச்சேனை பிரதேச சபையை நாங்கள் ஆட்சி செய்வதற்கு வல்ல இறைவன் எங்களுக்கு அருள் புரிவானாக என்று கேட்டவனாய் விடைபெறுகின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நமது போராட்டத்தில் நமக்கென்று எல்லாமே தனித்துவமாயிருக்கின்ற போது இத்துறையில் மாத்திரமென்ன நாம் பலவீனர்களா என்று வினாவெழுப்பி ஆதங்கப்பட்டவர்களுக்கு புதிய வெளிச்சங்கள் நிச்சயம் ஆறுதல் அளிக்கப் போகின்றது.
எங்கள் பயணம் தொடர்கிறது, அதை எவரும் தடுக்க முடியாது.
எங்கள் இலக்கு தெரிகிறது, அதை எவரும் மறைக்க முடியாது.
எங்கள் பெருமை புரிகிறது, அதை எவரும் குறைக்க முடியாது. ஆயிரம் விளக்குடன் ஆதவன் எழுந்து வந்தான், எழுந்து வந்தான்.
SRILANKA MUSLIM காங்கிரஸை மக்கள் மயப்படுத்தும் இன்னும் ஒரு முயற்சிதான் கட்சி பாடல்களாகும். இதுபோல் முன்னும் ஒரு தடவை மேற்கொண்ட முயற்சியில் சில வழுக்கல்கள் இருந்தன. பெரும்பான்மையான பாடல்களின் மெட்டுக்களும் இசைகளும் நமது தனித்துவத்தை பிரதிபலிக்கவில்லை. இசையின் தாக்கத்தின் மூலம் சமூக அசைவுகளில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என நாம் நம்புகின்றோம்.
எங்கள் நாடு அழகு பெறும், அதில் நிறைந்து வளரும் பெருமரங்கள்.
எங்கள்